இங்கே வந்து donut பல வெரைட்டியான donut இங்கே வந்து செஞ்சு காட்டுவோம். இன்றைக்கி வந்து ட்ரிபிள் சாக்லேட் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு வந்து வாங்க பார்க்கலாம். டோனட்டுக்கு தேவையான பொருட்கள்: readymade mixer 2.5 kg, water 1 litre, yeast 25 gram. இது வந்து ரெடிமேட் புரோட்டோஸ் மிக்சர், ரெடிமேட் மிக்சர். இதில் வந்து சுகரு ப்ளஸ் பட்டர் எல்லாமே ஆட் பண்ணி வந்துருக்கோம். Readymade mixer. Second one நம்ம வந்து ஈஸ்ட் தேவைப்படும். இது வந்து புரிஃபிக்கானே நம்ம போகிறது. Third one water. இந்த மூணு சேர்த்து தான் நம்ம மிக்ஸ் பண்ணி டோனட்டுங்கிற ஐட்டத்தை நம்ம எடுக்க போகிறோம். இப்போ வந்து கட் பண்ணி நம்ம மிக்சரில் போடலாம். பிளான்டரி மிக்சரில் போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் ரெடிமேட் மிக்சர். இதை நம்ம ஃபஸ்ட் போட போகிறோம். இதுக்கு பேர் பிளானட்டரி மிக்சர். இந்த மிக்சரில் போட்டு நம்ம பண்ண போகிறோம். செகண்ட் ஒன் ஈஸ்ட் போட போகிறோம். ஈஸ்ட் போட போகிறோம். தேர்ட் ஒன் வாட்டர் ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட் ஸ்பீடில் வந்து 5 மினிட்ஸ் ரோல் ஆகிட்டே இருக்கும். இப்போ செகண்ட் ஸ்பீடில் போட போகிறோம். செகண்ட் ஸ்பீடில் ஓடிக்கிறது. இப்போ ரெடி பண்ண டோ வந்து நம்மளுக்கு வந்து புது விதமாக சப்பாத்தி மாவு பாட்டு இருக்குல்ல, அது மாதிரி டோ வந்து இப்போ ரெடி ஆகி இருக்குது. நம்மளுக்கு வந்து தேவையான மாவு இருந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வந்து நம்ம வந்து சீட்டில் போட போகிறோம். நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி மாவு கிடச்சிருக்கு. இதை வந்து ரெஸ்ட் டைம் விடணும். 5 மினிட்ஸ் ரெஸ்ட் விடணும். இப்போ இப்படி ரோல் பண்ணி கீழே வந்து டஸ்ட் கிளாத் போட்டுட்டு இப்போ வந்து ரோல் பண்ணி வச்சுட்டோம். 5 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டுது. இது வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து சப்பாத்தி வச்சு தேய்ப்போம். சப்பாத்திக்கு இங்கே எப்படி இல்லை, மிஷின் இருக்குது. இப்போ வந்து இது பேர் சீட்டர். நம்ம நார்மலாக வந்து வீட்டில் வந்து சப்பாத்தி கட்டை யூஸ் பண்ணுவோம். நம்ம இங்கே வந்து சீட்டர் யூஸ் பண்ணுவோம். இங்கே எல்லாமே வந்து வேரியஸ் மில்லியம் எம்எம் இருக்குது. 40 mmல இருந்திருக்கு. 40 mmலேருந்து நம்மளுக்கு தேவையான என்ன எம்எம்மோ அது வரைக்கும் நம்மளுக்கு ரிங்குக்கு வந்து 755 வைப்போம். ஃபீல்டுக்கு வந்து 6 வைப்போம். 755. நம்ம வந்து இப்போ வந்து ரிங்கு கட் பண்ண போகிறோம். நம்ம 7.5 வச்சு நம்ம வந்து டோ வந்து சீட் பண்ணி கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஈரக்கிழத்து போது உள்ளே வந்து ஈஸ்ட் போட்டிருக்கனால ப்ரூஃபிங் காமிக்கும். அந்த டோ வந்து எப்பவுமே எந்த டோவாக இருந்தாலும் ஈஸ்ட் ப்ராடக்ட் டோ எல்லாமே வந்து கிளாத் ஒயிட் கிளாத் போடும்போது ஈஸ்ட்டு வந்து டெம்பரேச்சர் வால்யூம் கிடைக்கும். வால்யூம் கிடைச்ச பிறகு நம்ம வந்து தட்டி எடுத்தோம்னா ஷேப் வந்து கரெக்டான ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். ஃப்ளாட் ஆகிட்டு ஃப்ளாட் நெக்ஸ்ட் வந்து இந்த சீட்ரு நிறைய வெரைட்டி எம்எம் இருக்குது. நமக்கு தேவையான எம்எம் என்ன எம்எம்மோ அந்த எம்எம் வரைக்கும் நம்ம சீட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு 40லேருந்து ஆரம்பிப்போம். இப்போ எம்எம் வந்து குறைச்சிட்டே வர போகிறோம். இப்போ 35 சீட் பண்ணிவிட்டு திருப்பி போடுது, டஸ்ட் ஃப்ளார் போடுது. செகண்ட் வந்து தேர்ட் வந்து எம்எம் குறைக்க போகிறோம். 5 5 எம்எம்மாக குறைச்சிட்டே வர போகிறோம். ஃபைனல் ஸ்டேஜ் வரும்போது நம்மளுக்கு தேவையான எம்எம் 7 mm வச்சாச்சு. இது வந்து ரிங் கட்டர். நமக்கு தேவையான ஃபஸ்ட்டு donut ரிங் donut. நம்ம ரிங் donut வந்து இதில் வந்து கட் பண்ண போகிறோம். இது வந்து ஷேப்பு. அழகான ரிங் donut வந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து ப்ரூஃபரில் வைக்கணும். ரிங் donut கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கிளாத்தில் வச்சுட்டு வைக்க போகிறோம். இன்னொன்று கட் பண்ண போகிறோம். கட் பண்ணியாச்சு. அது ட்ரேயில் வைக்க போகிறோம். செகண்ட் ஒன் வந்து ஃபில்டு donut. நம்ம வந்து ஃபில்டு டோனட்டில் வந்து கட் பண்ண போகிறோம். இது இதான் கட்டுரு. இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். donut வந்து ஃபில்டு donut வந்து கட் பண்ண போகிறோம். கட் பண்ணியாச்சு. நம்ம அதை கொஞ்சம் எடுக்க போகிறோம். donut எடுத்தாச்சு. நம்ம வந்து இப்போ ட்ரேயில் வைக்க போகிறோம். ப்ரூஃபர் டெம்பரேச்சர் இதில் வந்து 30 மினிட்ஸ் உள்ளே வைக்கணும். டோனட்டு இன்க்ரீஸ் வால்யூம் இன்க்ரீஸ்க்காண்டி உள்ளே வைக்கிறோம். உள்ளே வச்சாச்சு. 30 நிமிஷம் கழிச்சு எடுத்துகிட்டு நம்மளுக்கு வந்து இதை விட பெரிய donut நம்மளுக்கு கிடைக்கும். கிடைச்ச பிறகு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ வந்து donut வந்து கட் பண்ணி சீட் பண்ணி உள்ள டெம்பரேச்சரில் ப்ரூஃபர் டெம்பரேச்சர் வச்சுட்டோம். இது வந்து ப்ரூஃபர், அதாவது 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து ப்ரூஃபிங் ஆகி நம்ம ஷேப் எந்த ஷேப் தேவையோ அந்த ஷேப்புக்கு வந்து வந்துடும். இப்போ வந்து இந்த டிகிரி வந்து இதுதான் டெம்பரேச்சர், 40 டிகிரி டெம்பரேச்சர். ஓகே, இப்போ வந்து donut ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக ரெடி ஆயிடுச்சு. 30 நிமிஷம் முன்னாடி வச்சது. இப்போ ரெடி ஆன பிறகு இதுலேருந்து எடுத்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். donut வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கான இந்த ஸ்லேட். ஓகே, இப்போ donut ரெடி ஆயிடுச்சு. இந்த donut வந்து மேலே வந்து கிளாத் போட்டிருக்கு. கிளாத் வந்து கீழே வந்து பிளேட்டில் போட்டால் ஒட்டிடும். donut கிளாத்தில் போட்டால் ஒட்டாது. That's எடுக்கிறேன், இப்போ எடுக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஃப்ரை பண்ணுற போகிறது. டெம்பரேச்சர் வந்து 180 இருக்குது. இது வந்து ஃப்ரையர் மிஷினு. இப்போ நம்மளுக்கு டெம்பரேச்சர் வந்து 180 இருக்குது. 180 நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் இங்கே வந்து ஹோல்ஸ் இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக மூவ்மெண்ட் பண்ண முடியும், ரொட்டேட் பண்ண முடியும். donut வந்து கிளாத்தில் இருக்கிறதுனால நம்ம ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகும். இந்த ஹோல்ஸில் வந்து கம்பி உள்ளே வரும். இதில் ஒரு நாப்பு மாதிரி இருக்கும். அதில் ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம பிளேட்டை மட்டும் ரிமூவ் பண்ணுறோம். ஃப்ரையர் வந்து ரொட்டேட்டர், அதாவது 1 by 1 role ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரையர் வந்து ஆன் பண்ண போகிறோம். 180 டிகிரியில் இருக்குது. 80 செகண்ட்ஸ், இது 80 செகண்ட்ஸு. இப்போ ஆன் பண்ண போகிறோம். இங்கே ஒரு சுவிட்ச் இருக்கும். இதே மாதிரி இதில் வந்து இங்கே ஒரு சுவிட்ச் இருக்கும். 1 by 1 rotate ஆகிட்டே இருக்கும். இது 80 செகண்ட்ஸ். ஒரு donut ஃப்ரை ஆகி வெளியே வர்றதுக்கு 80 செகண்ட்ஸ் ஆகும். இப்போ 1 by 1 தான் விழுகும். இது 45 seconds one time, second 45 second time. ஒவ்வொரு டோனட்டுக்கும் ஃபியூ செகண்ட்ஸ் கேப் விழுந்துக்கிட்டே இருக்கும். இந்த கம்பி தான் 1 by 1 ஒரு ஒரு டோனட்டையும் டிஃப்ரெண்ட் காட்டுறது. இந்த கம்பியோட கேப்பில் தான் ஒரு ஒவ்வொரு donut. இந்த ரெண்டு கம்பி இடையில தான் donut கீழே விழுகும். அந்த donut அவ்வளோதான் அந்த ஷேப்பே இருக்கும். அதோட ஷேப்பில் தான் நம்ம பண்ணி ரவுண்ட் கட்டர் பண்ணுறோம். இப்போ வந்து செகண்ட் டைம்ஸில் வந்து donut வந்து பாதி பேக் ஆயிடுச்சு, பாதி பேக் இன்னும் ஆகலை. இப்போ எல்லா டோனட்டுமே வெளியே வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஃப்ரையர் ஆஃப் பண்ண வேண்டியது. donut வந்து ரெண்டு ஷேப் இருக்குது. இப்போ இன்னும் 40 வெரைட்டி இருக்குது. ரெண்டு ஷேப் இருக்குது. இது வந்து ரவுண்ட் கட்டர், ரவுண்ட் கட்டர். இது வந்து ஃபில்டு பண்ணுறது ரவுண்டு. This is round. இதில் வந்து ஒன்லி டாப்பிங் மட்டும் தான் நம்ம பண்ண போகிறோம். இதில் வந்து ஃபுல்லாக வந்து ஃபில்லிங் பண்ணிவிட்டு டாப்பிங் பண்ண போகிறோம். இது வந்து மில்க் சாக்லேட் வந்து கிரேட் பண்ணது. இப்போ டிப் பண்ண போகிறோம். இந்த donut நேம் வந்து triple chocolate. Triple chocolate milk chocolate dip பண்ணிவிட்டு மில்க் சாக்லேட்டை வந்து கிரேட் பண்ணி வச்சுருப்போம். அதில் வந்து டிப் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு டோனட்டு. இதில் வந்து டாப்பில் வந்து நம்ம வந்து சிக்சாக் அடிக்கணும். டார்க் சாக்லேட் சிக்சாக் அடிக்கணும். மேலே வந்து டிசைன்ஸ் பண்ண போகிறேன்.
இந்த donut பேர் ட்ரிபிள் சாக்லேட். இதில் ரிங்கில் பண்ணுறது. ரிங்கில் இது 40 வெரைட்டியில் இது ஒரு வெரைட்டி. இது வந்து ஃபில்டு donut. இது வந்து ரெண்டாவது வெரைட்டி. இப்போ நம்ம இதில் வந்து ஹோல்ஸ் போட போகிறோம். ஹோல்ஸ் போட்டுக்கணும். உள்ளே வந்து ஃபில்லிங் வைக்க போகிறோம். ஏலியன் ஃபில்லிங் வைக்க போகிறோம். ஆல்ரெடி இங்கே ரெடிமேடாக நம்ம பண்ணி வச்சுருக்கோம். இதில் டார்க் சாக்லேட் மிக்ஸ் பண்ணி milk with dark chocolate plus cornflour இதில் வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இது பட்டர் ஷீட்டு, இது கோன் சொல்லுவாங்க. ஃபில்லிங் வைக்கிறோம். இதுதான் dark chocolate filling, alien filling. இப்போ வந்து ஃபில் பண்ண போகிறோம். இது donut ஃபில்டு donut. இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டோம். இது வந்து 20 கிராம். நெக்ஸ்ட் வந்து மில்க் சாக்லேட் டிப் பண்ணிவிட்டு அதே மாதிரி மில்க் சாக்லேட் கிரேட் பண்ணி வச்சுருந்தா டிப் பண்ணி எடுக்க போகிறோம். டிப் பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு பேர் ஏலியன். மேலே வந்து கார்னிஷ் பண்ணணும். ஒயிட் சாக்லேட் கார்னிஷ் பண்ணணும். கார்னிஷ் ரெடி ஆயிடுச்சு. donut ரெடி ஆயிடுச்சு. Alien donut ready. இது வந்து காஃபி ரோஸ்டட் ஆல்மண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து இன்னும் ரெடி ஆகலை. இது வந்து butterscotch sauce with top donut. இது வந்து ட்ரிபிள் சாக்லேட். இது இன்னொன்று ரெடி ஆயிடுச்சு. வந்து sets white flakes, white chocolate flakes, white chocolate grate பண்ணி வச்சுட்டு இது வந்து நட்ஸ் போட போகிறோம். யோகர்ட் ரெடியாக இருக்குது. மேலே வந்து நட்ஸ் போட்டுக்கலாம். நட்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து ட்ரிபிள் சாக்லேட். ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி ட்ரிபிள் சாக்லேட்.